கிழமை இன்றைய நாள் மிகவும் சோகமான நாள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக செயலாளர், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர், பெரும் தலைவர் கௌரவ சர் அஷ்ரப் அவர்களோடு சேர்ந்து இந்த நாட்டு முஸ்லிம்களுக்காக பல சேவைகளை செய்வர். முன்னாள் கௌரவ அமைச்சர், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பல போராட்டங்களுக்கு வலதுகை போல் செயற்பட்டவர், முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சர் சேகுஇஷ்ஷதீன் சார் அவர்கள் இன்று மரணித்திருக்கின்றார். எங்களை எல்லாம் விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார். இந்த நாட்டிலே வாழ்கின்ற பெரும்பான்மை இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இரண்டு தேசிய கட்சிகள் உருவாகுகின்றன. ஆனால் இந்த நாட்டிலே வாழ்கின்ற முஸ்லிம் மக்களுக்கு எந்த ஒரு தனி கட்சியும் இல்லாத ஒரு நிலை. 1986ஆம் ஆண்டுக்கு முன்னர் முஸ்லிம் காங்கிரஸ் என்ற சமூக சேவை அமைப்பு 1986ஆம் ஆண்டு கொழும்பு பாசாவில்லாவில் வைத்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற ஒரு அரசியல் கட்சி பெரும் தலைவர் கௌரவ சர் அஷ்ரப் அவர்களினால் பிரகடனப்படுத்தப்படுகின்றது. சமூக சேவை அமைப்பாக இருந்த முஸ்லிம் காங்கிரஸ் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற அரசியல் கட்சியாக பிரகடனப்படுத்துவதற்கு உருவாவதற்கு அன்றைய தலைவருக்கு பின்னால் பல தில்லானவர்கள், பல தைரியமானவர்கள் இருந்திருந்தார்கள். அவ்வாறு இருந்தவரில் ஒருவர்தான் முன்னாள் அமைச்சர், முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சர் சேகுஇஷ்ஷதீன் அவர்கள். மதிப்புக்குரிய கௌரவ சர் சேகுஇஷ்ஷதீன் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸோடு இணைந்து அன்றைய இளைஞர்களுக்கு அரசியல் பாடம் கற்பித்துக் கொடுத்திருந்தார். அன்றைய இளைஞர்கள் பல கோணங்களில் திசை மாறி தேசிய கட்சிகளிலே பயணித்துக் கொண்டிருந்த போது அவ்வாறு அந்த இளைஞர்களை ஒன்று திரட்டி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் பயணிக்குமாறு அந்த இளைஞர்களுக்கு பல அறிவுறுத்தல்களையும் பல தைரியமான சொற்களையும் வழங்கி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸோடு இணைத்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவருக்கு பக்க பலனாக செயற்பட்டு கொண்டிருந்தார் அன்று. 1986ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அரசியல் கட்சியாக பெரும் தலைவர் கௌரவ சர் அஷ்ரஃபின் தலைமையில் உருவாகின்றது. அக்கட்சியின் செயலாளராக மர்ஹூம் சர் கௌரவ சர் சேகுஇஷ்ஷதீன் அவர்கள் நியமிக்கப்படுகின்றார். அத்தேர்தல் சரியாக 2 வருடங்களின் பின்பு 1988ஆம் ஆண்டு இணைந்த வடகிழக்கு மாகாண சபை தேர்தல் அன்றைய அரசினால் அறிவிக்கப்படுகின்றது. அத்தேர்தலிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் களம் காணுவதற்கு ஆயத்தமாகுகின்ற போது அன்றைய தமிழீழம் வேண்டி போராடி கொண்டிருந்த தமிழீழ விடுதலை புலிகளினால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. இடம்பெறப் போகின்ற இணைந்த வடகிழக்கு மாகாண சபை தேர்தலிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எந்த வேட்பாளர்களையும் களமிறக்கக்கூடாது என பெரும் தலைவர் கௌரவ சர் அஷ்ரப் அவர்களுக்கும் கௌரவ செயலாளர் நாயகம் கௌரவ சர் சேகுஇஷ்ஷதீன் அவர்களுக்கும் அறிவித்தல் விடுக்கப்படுகின்றது தமிழீழ விடுதலை புலிகளினால் அன்று. ஆனால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகம் கௌரவ சர் சேகுஇஷ்ஷதீன் சார் அவர்களும் அறிக்கை விடுகின்றார்கள்.
சிறிலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இத்தேர்தலிலே எந்த அச்சுறுத்தல்களுக்கும் அடங்காது, ஆனால் சிறிலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வேட்பாளர்களை களமிறக்கும் என்று அறிக்கை விடுகின்றார்கள். அறிக்கை விட்டது மட்டுமல்லாது அத்தேர்தலிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சார்பாக இணைந்த வடகிழக்கு மாகாண சபை தேர்தலிலே சார் கௌரவ சேகுஇஷ்ஷதீன் சார் அவர்கள் களமிறங்குகின்றார். இணைந்த வடகிழக்கு மாகாண சபை தேர்தலிலே அச்சுறுத்தல்களுக்கும் மிரட்டல்களுக்கும் பயப்படாமல் தைரியமாக ஒரு வேட்பாளராக களமிறங்கி அத்தேர்தலிலே வெற்றி பெற்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் மாபெரும் வெற்றி பெற்று அவரின் குழுக்கள் அவரின் தலைமையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இணைந்த வடகிழக்கு சபையிலே இணைந்த வடகிழக்கு மாகாண சபையிலே ஒரு எதிர்க்கட்சியாக அங்கு அமர்கின்றார். இணைந்த வடகிழக்கு மாகாண சபையிலே அமர்ந்திருந்த குழுக்களின் தலைவர் சார் சேகுஇஷ்ஷதீன் சார் அவர்கள் அன்று முஸ்லிம் மக்களுக்கு ஏற்பட்ட துயரங்களையும் அநியாயங்களையும் குரல் எழுப்புகின்றார். அன்று தைரியமாக இணைந்த வடகிழக்கு மாகாண சபையிலே மட்டுமல்லாது இந்த நாட்டு பாராளுமன்றத்திலும் அவரது குரல் முஸ்லிம்களுக்காக கடந்த காலங்களிலே குரல் எழுப்பியிருந்தார். அவர் அமைச்சராகவும் இருந்து பல சேவைகளை செய்தவர். கடந்த காலங்களிலே அவர் தைரியமாக பாராளுமன்றத்திற்குள்ளும் பாராளுமன்றத்திற்கு வெளியிலும் முஸ்லிம்களுக்காக குரல் எழுப்பியவர். அவர் அமைச்சராக இருந்தபோது பல சேவைகளை செய்தவர், பல உதவிகளை செய்தவர், பல மக்களுக்கு பல வாழ்வாதாரங்களை வழங்கியவர். அவ்வாறுபட்ட ஒருவரை சில சுயநலவாதிகள் கடந்த காலங்களிலே அவரை விமர்சனம் செய்துவிட்டு தற்பொழுது அவர் மரணித்ததன் பின்பு சில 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 சுயநலவாதிகள் நீலக்கண்ணீர் வடிக்கின்றனர். இந்த நாட்டிலே வாழ்கின்ற முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும், அனைத்தின மக்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக பாகுபாடின்றி சேவைகளை செய்த ஒருவர் இன்று மரணித்திருக்கின்றார். எம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார். சார் சேகுஇஷ்ஷதீன் சார் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது அவரை மட்டம் தட்டிவிட்டு, அவரை விமர்சனம் செய்து, அவரை மட்டம் தட்டி, அவரை அரசியலிலிருந்து ஒதுக்கியவர்கள் இன்று அவருக்காக நீலக்கண்ணீர் வடிக்கின்றனர்.